மதுரையில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் நடைபெற்ற வாக்குச்சாவடி முகவர் கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பின்னர் கூட்டத்தில் பேசிய செல்லூர் ராஜு, தமிழ்நாட்டு அரசியல் நாற்றங்காலில் இருந்து அண்ணாமலை போன்ற பதர்கள் களையப்பட வேண்டும் என தெரிவித்தார்.
மத்தியில ஆளுகிற மம்மதியில ஒருத்தன் பேசுறான். அவனெல்லாம் அரசியல் இருந்து அப்புறப்படுத்தணும். அரசியல் இருந்து இந்த மாதிரி புள்ளுருவிகள்லாம் வளரக்கூடாது. இவர்கள்லாம் நாட்டுக்கு தேவையில்லை. நாற்றங்காலை கெடுக்கக்கூடிய இவரான் பதர்கள். இது போன்ற பதர்கள் அரசியலை வளர்க்கக்கூடாது. அவருக்கு யாரையும் மதிக்கிறது. மத்தியில ஆளுகிறோம் என்ற அந்த ஆட்சியினுடைய அதிகாரத்தில் இங்க இருக்கிற உளவுத்துறை, இங்க இருக்கிற மத்திய உளவுத்துறை கொடுக்கிற அந்த கணக்குல அந்த கொடுக்கிற தஸ்தாவேஜில வச்சு பேட்டி கொடுத்துக்கிட்டு இவர் என்னமோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி இவன் சிஐடி வேலை பார்த்த, நீ என்ன வேலை பார்த்த, உனக்கு அரசியலுக்கு என்ன, நாலு இடத்துல பேட்டி அண்ணா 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 அண்ணா. நம்ம தலையில பார்த்த அறவேக்காடுன்றானா, அவனை என்னடா பண்றது? எவ்வளவு திமிரு. எனவே இந்த திமிரெல்லாம் அடக்கணும். அடக்கணும்னா நமக்கு ஒரே ஆயுதம் மக்கள் ஆயுதம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.